ஹனுமனோட கடாட்சம் நம்மளுக்கு வேணும், ஹனுமனோட கருணை வேணும், ஹனுமனோட கரிசனம் வேணும் அப்படின்னா அன்றைய தினம் சிரஞ்சீவி அப்படின்றது என்றைக்கும் பூமி உள்ள வரைக்கும் ஹனுமன் இந்த பூமியில சிரஞ்சீவியா வாழ்வான். ராம பக்தர்களுக்கு ஏற்படும் இன்னல்களையும் இடையூறுகளையும் குழப்பங்களையும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் போக்கணும் அப்படின்றது ஹனுமனுக்கு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி இட்ட கட்டளை. அப்ப ஹனுமனை பிரீத்தி பண்றதுக்கு இதை விட ஒரு உன்னதமான நாளும் இல்லை, உன்னதமான வழிபாடும் இல்லை, உன்னதமான பரிகாரமும் இல்லை.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் சந்திச்சு ஜோதிட ரீதியா உங்களுக்கு ஆலோசனை வேணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். ஸோ பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனோ ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு மேடம் கிட்ட கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்றாங்க. மேடமோட கிளினிக் சென்னையில தான் இருக்கு. ஸோ சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹனுமர் ஜெயந்தி. வர இருக்கின்ற ஹனுமர் ஜெயந்தி வழிபாடு நம்ம எப்படி பண்ணணும், அதனுடைய சிறப்புகள் என்னன்னு மக்களுக்காக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மேம்.
பொதுவாகவே ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமான வழிபாடு பண்ணுறது அப்படின்றது ஹனுமனோட கருணை பாத்திரம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்குமா, உகந்த நன்னாள் அப்படின்னு சொல்லலாம். ஹனுமனோட கடாட்சம் நம்மளுக்கு வேணும், ஹனுமனோட கருணை வேணும், ஹனுமனோட கரிசனம் வேணும் அப்படின்னா அன்றைய தினம் யாருமே தவற விடக்கூடாது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கலியுகத்துல நிதர்சனமாக வாழக்கூடிய கடவுள் ஹனுமன் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனையோ மலை பிரதேசத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமனை பார்த்தவங்க எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அது நம்ம சமூக வலைத்தளத்துல போட்டால் நம்மளுக்கு தெரியும். ஒரு பழங்குடியினர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கட்டளைக்கு இணங்கி அவங்களோட ஆசைக்கு இணங்கி ஹனுமன் அந்த மலையிலேயே வாசம் செய்யறதா சொல்றாங்க. ஆனால் எப்பயோ ஒரு நாள் யாரோ ஒருத்தவங்க பார்த்ததாகவும் சொல்லதான் செய்கிறாங்க. அஸ்வத்தாமனை எப்படி பார்த்தேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்களோ, அஸ்வத்தாமன் வழிபாடு பண்ணிட்டு போறாரு அப்படின்னு ஒரு சிவ சன்னிதானத்தை சிவலிங்கத்தை பத்தி சொல்றாங்களோ, அதே மாதிரி ஹனுமனை பத்தியும் சொல்லதான் செய்யறாங்க. அது உண்மையும் கூட. ஏன் அப்படின்னா மாதா சீதா தேவியினோட ஒரு கடாட்சம், ஒரு வரம் அப்படின்றது ஹனுமனுக்கு இருக்கு. என்ன அப்படின்னா சிரஞ்சீவி அப்படின்றது என்றைக்கும் பூமி உள்ள வரைக்கும் ஹனுமன் இந்த பூமியில சிரஞ்சீவியா வாழ்வான். வாழ்ந்து ராம பக்தர்களுக்கு ஏற்படும் இன்னல்களையும் இடையூறுகளையும் குழப்பங்களையும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் போக்கணும் அப்படின்றது ஹனுமனுக்கு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி இட்ட கட்டளை. ஆக ஹனுமன் வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமனை கும்புறதுக்கு அதி உத்தமமான நாட்கள் எத்தனையோ இருக்குது அப்படின்னாலும் ஹனுமன் ஜெயந்தியை தவற விடக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா அன்னைக்கு ஹனுமன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போவானா. எங்கெல்லாம் ராமநாமம் ஜபிக்கப்படுதோ, இல்லைனாலும் எங்கெல்லாம் ராமநாமம் ஜபிக்கப்படுதோ அங்கே ஹனுமன் இருப்பான். ஆனால் ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ராமநாமம் எவ்வளோ உச்சரிக்கிறீங்களோ அந்த வீட்டில் ஹனுமன் இருப்பான். இதுதான் வந்து பாருங்க நிறைய இந்த ஹனுமன் பக்தர், ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினோட பக்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஹனுமன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு, ராம நவமி அன்னைக்கு ராமச்சந்திரமூர்த்தியினோட சரிதத்தை பாராயணம் பண்ணுவாங்க. சரிதத்தை பாராயணம் பண்ணி ராத்திரி பகலா ராமாயணம் அப்படின்றது உபன்யாசம் வைப்பாங்க. அந்த இடத்துல மக்களோட மக்களா ஹனுமன் வந்து உட்கார்ந்தி ராமசரிதையை கேட்பான் அப்படின்றது விதி. ஹனுமனுக்கு எத்தனை முறை ராமசரிதை கேட்டாலும் சலிக்காதான், அத்துணை பாசமா ஹனுமனுக்கு. ஹனுமனை பத்தி சொல்லணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், சீதாதேவியை ராவணன் சிறையெடுத்திருப்பான். அதுக்கப்புறம் ராவணனை ராமர் வீழ்த்துவாரு. வீழ்த்திட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து பட்டாபிஷேகம் அப்படின்றது அயோத்தியால நடக்கும். நடக்கும்போது சீதாதேவியும் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் அந்த போர்ல வந்து ஜெயிக்கிறதுக்கு எத்தனை பேர் உதவியா இருந்தாங்க. அந்த மாதிரி அத்துணை வானர படைகளுக்கும் அத்துணை பேருக்கும் அகத்தியர் முதலான ரிஷிகளுக்கும் எல்லாருக்கும் வந்து பரிசுகள் அப்படின்றது கொடுக்குறாங்க, நன்றி அப்படின்றது தெரிவிக்கிறாங்க. அந்த விதத்துல எல்லாருக்கும் பரிசுகள் கொடுப்பாங்க. ஜாம்பவான் கொடுப்பாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விபீடன் கொடுப்பாங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டு கடைசியில ஹனுமன் கிட்ட வரும்போது சீதாதேவி சொல்லுவா, நம்ம மகனுக்கு என்ன பரிசு கொடுக்க போறீங்க அப்படின்பா. சீதாதேவி ஹனுமனை மகனே அப்படின்னு தான் கூப்பிடுவா. அப்ப ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி என்ன கொடுப்பேன், என் உயிரை தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமனை கூப்பிட்டு ஆற கட்டி அணைச்சிப்பார். கட்டி அணைச்சி கண்ணீர் மல்க சந்தோஷத்தோட மகனே அப்படின்வாரு. அப்ப சீதாதேவி என்ன பண்ணுவா, அவ கழுத்துல இருந்த ஒரு விலை உயர்ந்த ஆரம், நவரத்தினங்கள் கொண்ட ஆரத்தை இதை வந்து நீங்க ஹனுமனுக்கு மாலை, அந்த மாலையை போடுங்க அப்படிம்பா. ஒரு ஆரம் மாதிரி ஒரு மாலையை போடுங்க அப்படின்னும் போது ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி போடுவாரு. போட்டோடனே இது கழட்டி, இவர் வந்து பாத்தீங்கன்னா வானரம் இல்லைங்களா, அவர் அதை கழட்டி இப்படி இப்படி பார்த்துட்டே இருப்பாரு. அப்ப சபையில இருக்க அத்துணை பேரும், அந்த அரசவையில இருக்க அத்துணை பேரும் சிரிப்பாங்க, எள்ளி நகையாடுவாங்க ஹனுமனை. அப்ப சீதாதேவி வருத்தப்படுவா, ஏன் நம்ம மகனை எல்லாரும் பார்த்து எள்ளி நகைக்கிறாங்க அப்படின்னு. அப்ப ஹனுமன் ஒரு வார்த்தை சொல்லுவார், இதுல என் ஸ்ரீராமச்சந்திரனோட மூர்த்தி எனக்கு தெரியலையே, பிம்பம் எனக்கு தெரியலையே அப்படிம்பாரு. அப்ப சீதாதேவி கேட்பா, அப்படியா, ஸ்ரீராமச்சந்திரனோட மூர்த்தி தெரிஞ்சா பிம்பம் தெரிஞ்சாதான் நீ போட்டுப்பியோ அப்படின்னு விளையாட்டா கேட்கும்போது ஆமா அப்படிம்பா. அப்படியா, உனக்கு எங்கெங்க தெரியுது, எங்கெங்க இடம்லாம் நீ வந்து ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தினோட பிம்பத்தை பாக்குற அப்படின்னும் போது, அம்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ நெஞ்ச கிழிச்சி காமிப்பாரு. அந்த மார்பை கிழிச்சி காமிக்கும் போது மார்புல சீதாதேவியும் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியும் நிதர்சனமா தெரியுவாங்க. இதை பார்த்து அங்க எள்ளி நகைச்சாங்க பார்த்தீங்களா, அத்துணை பேர்களோட கண்கள்லையும் கண்ணீர் மல்கும். அப்ப சீதாதேவியும் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியும் ஒரு க்ஷணம் ஆடி போயிட்டு அப்படியே நிற்பாங்க. நின்று இத மாதிரி ஒரு மகனை பெத்துக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஒரு மகன் கிடைக்கிறதுக்கு நான் எத்துணை ஜென்மத்துல புண்ணியம் பண்ணணும் தெரியலையே அப்படின்னு சீதை அழுவ, ராமனும் கண் கலங்க, ராமனும் கண் கலங்க, திருப்பி ஹனுமனை ஆற கட்டி தவழ்வார் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. ஆக இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஹனுமன் ஜெயந்தி போது நம்ம முக்கியமா செய்ய வேண்டியது என்ன? ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. ஹனுமன் ரொம்ப பிரீத்தி ஆயிடுவாரு, அதீத சந்தோஷம் ஆவாரு. ஹனுமன் ஜெயந்திக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துல ஹனுமன் கோயில் இருக்கு அப்படின்னா ஹனுமன் கோயிலுக்கு வடமாலை சாத்தலாம். அதே மாதிரி வெற்றிலை மாலை சாத்தலாம், வெண்ணெய் காப்பு சாத்தலாம். அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமனுக்கு அதை விட ரொம்ப பிரியமானது என்ன அப்படின்னா அர்ச்சனை, அபிஷேகம் எதுனாலும் பண்ணலாம். அதை விட ரொம்ப பிரியமானது என்ன அப்படின்னா வீட்டில் முடியும் அப்படின்னா ராமாயணம் அப்படின்றத பாராயணம் பண்ணி அதை 10 பேரை கூப்பிட்டு அதை வந்து ஒரு ஒரு விசேஷமாக செய்யலாம். ராமசரிதை பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா ராமனோட ஜபம் அது பண்ணலாம். இல்லைன்னா ராம நாமத்தை வச்சு பல பாடல்கள் பாடலாம். எங்கெல்லாம் ராம நாமம் ஒலிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஹனுமன் வந்து உட்காருவான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அப்ப ஒண்ணுமே இல்லை, நீங்க ராமனோட பாடல்கள் பல வச்சு, இல்லைன்னா ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் இதையே வந்து நீங்க உபாசனை பண்ணிட்டே இருக்கிறீங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க பாராயணம் பண்றீங்க, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராமரை பத்தி வேற பாட்டு பாடுறீங்க, வேற ஸ்லோகம் பண்றீங்க, வேற பாட்டு பாடுறீங்க, வேற மந்திரம் படிக்கிறீங்க. இப்படியெல்லாம் நம்ம சொல்லிட்டே இருக்கும்போது அந்த கூட்டத்துல இப்ப நீங்க ஒரு 100 பேரை வச்சு இது பண்றீங்க அப்படின்னா அந்த கூட்டத்துல கண்டிப்பா ஹனுமன் இருப்பான். அப்ப அந்த 100 பேருக்கும் வயிறார சாப்பாடு போடும்போது ஹனுமன் வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்திட்டு போவான். நீங்க சாப்பாடு போட்டாதான் வாழ்த்தணும்னு இல்லை, ராம நாம உங்க வீட்டுல ஒழிச்சிச்சு அப்படின்னாலே ஹனுமனோட ஒரு கடாட்சம், ஹனுமனோட ஒரு ஆசிர்வாதம், ஹனுமனோட ஒரு துணை அப்படின்றது உங்க வீட்டுல நிலைச்சு நிற்கும். கவலையே பட வேண்டாம். அப்ப ஹனுமனை பிரீத்தி பண்றதுக்கு இதை விட ஒரு உன்னதமான நாளும் இல்லை, உன்னதமான வழிபாடும் இல்லை, உன்னதமான பரிகாரமும் இல்லை. ஆக ஹனுமனை எதுக்கு நம்ம பிரீத்தி பண்ணணும்? இப்ப நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும் இல்லைங்களா? ஹனுமனை ஜாதக ரீதியா வந்து பாருங்க, சனி நல்லா இல்லை அப்படின்னாலும், சனி வந்து பாருங்க ஜாதகத்திலே துஷ்டானத்துல இருக்கான், ஜாதகத்திலே ஜென்ம சனியா இருக்கான் அப்படின்னாலும், இல்லை ஏழரை சனியில இருக்காங்க, அர்த்தாஷ்டம சனியில இருக்காங்க, அஷ்டமத்து சனியில இருக்காங்க, சனியினோட ஒரு கிறுக்கு புடியில, கிடுக்கு புடி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கிடுக்கு புடியில இருக்கிறாங்க அப்படின்னாலும், அதே மாதிரி பாருங்க ஜாதக ரீதியா ராகு சரியில்லை, ராகு ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கான், ராகு வந்து பாருங்க 8ஆம் பாவத்துல இருக்கான், ராகு தசை ராகு புத்தி நடக்குது, ஜாதகத்துல ராகு சரியில்லை அப்படின்னாலும், கேது 6ஆம் பாவத்துல இருக்கான், கேது 8ஆம் பாவத்துல இருக்கான், கேது தசை கேது புத்தி நடக்குது, கேது சரியில்லை அப்படின்னாலும், இந்த அத்துணை கிரகங்களையும் முக்கியமா சனி, ராகு, கேது இந்த அசுபர்கள், இந்த ஷேடி பிளானட்ஸ் சாயா கிரகங்களையும் சனி விதி கிரகமான சனி கிரகத்தையும் அடக்கிறதுக்கு யாரால முடியும் அப்படின்னா ஹனுமனால தான் முடியும். அப்ப எந்த இடத்துல ஹனுமனோட கடாட்சம் இருக்கோ, ஹனுமனோட கரிசனம் இருக்கோ, ஹனுமனோட ஆசிர்வாதம் இருக்கோ, ஹனுமனோட துணை இருக்கோ, அந்த இடத்துல இந்த கிரகங்கள் எல்லாம் 100 அடி தள்ளி இருப்பாங்க. எந்த இடத்துல ராமநாமம் ஜபிக்கப்படுதோ அந்த இடத்துல ஹனுமன் இருப்பான். எந்த இடத்துல ஹனுமன் இருக்கோ அப்ப நம்மளுக்கு கெடுதல் செய்யக்கூடிய அத்துணை கிரகங்களும் ரொம்ப தள்ளி இருப்பாங்க.
ஆக ஹனுமன் வழிபாடு தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உடலில் வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், இடையூறு, பிரச்சனைகள் இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, இதுக்கும் மேலே செல்வம், செல்வம் சேர, உலகத்தில் இருக்க அத்துணை சந்தோஷங்கள் கிடைக்க, இது அத்தனைக்கும் சொல்லணும் அப்படின்னா ஹனுமன் வழிபாடு அதி உத்தமமான வழிபாடு. அந்த ஹனுமன் வழிபாடு செய்யறதுக்கு அதி உத்தமமான நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமன் ஜெயந்தி. ஆனால் ஹனுமன் வழிபாடை என்னைக்குனாலும் செய்யலாம். அதி உத்தமமான நாள் ஹனுமன் ஜெயந்தி, ராமநவமி சனிக்கிழமை தோறும். ஆக இந்த ஹனுமன் ஜெயந்தியை தவற விடாதீங்க.
ரொம்பவே அழகா தெளிவா ஹனுமர் ஜெயந்தியின் சிறப்புகளை பத்தியும் எப்படி வழிபடணுன்ற முறையை பத்தியும் சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் வந்து மருத்துவர், அதே சமயத்துல அஸ்ட்ராலஜரும் கூட. சோ மருத்துவ ரீதியா உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, கேள்விகள் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் கேட்கணும் அப்படின்னா மேடம் நீங்க சந்திக்கலாம். சென்னையில திருப்பத்தூர்ல வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? சோ பெண்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, மனோ ரீதியா உடல் ரீதியா ஏதோ ஒரு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கு, அது என்னன்னு கன்சல்டேஷன் கேட்கணும் அப்படின்னாலும் ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளா இருக்கு. வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில தீபா மேமோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.